Bray Wyatt இறந்தது இப்போ நிறைய பேருக்கு வருத்தமாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதே போல தான் எட்டி குரேரோ இறந்து போனது பல ஃபேன்ஸுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்து. wrestling இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சவர் எடி குரேரோ. அவர் இறந்து போனது பல பேரால் ஏற்றுக்க முடியலை. சிஇசட் டபிள்யூ அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்டன்ட் wrestling கம்பெனி உண்டு. அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா எடி குரேரோ இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு டென் கவுண்ட் பெல் அடித்து நம்ம மரியாதை செலுத்தலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ரெடியானாங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபக் ஹிம் மற்றும் இந்த அரங்கத்தில் இருக்கிற த்ரௌஹிமை வெளியே ஏற்றுங்க இந்த மாதிரி ரொம்பவே கேவலமாக பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இந்த இடத்துல நடக்கிறது பார்த்தீங்கன்னா மௌன அஞ்சலி. இறந்து போன எடிகரோவுக்கு பத்து கவுண்ட் பண்ணி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கணும். ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டிகிட்டு இருந்தார். செக்யூரிட்டி கார்ட்ஸும் அங்கே இருக்கிற ஃபேன்ஸும் ஏன் அவங்க வந்து இரங்கல் தானே தெரிவிக்கிறாங்க, இது உங்களுக்கு பிடிக்கலன்னு கேட்டதுக்கு இரங்கலை வச்சு காசு சம்பாதிக்கிறானுங்க நாராளி பயலுகன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்தில் ரிங்கில் இருந்த ஓனரே பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த சின்ன ப்ரோ wrestling கம்பெனியுடைய ஓனரே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போய் ஃபேனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதே மாதிரி தான் டபிள்யூடபிள்யூஇல பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் ஃபேன்ஸு செய்கிற கொடுமைகள் தாங்க முடியாமல் ரெஸ்லர்ஸ் வந்து ரசிகர்களை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட தருணங்களை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற wrestling செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க நண்பா. உங்களை மாதிரியான wrestling ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்டாக்க பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ராண்டி ஆர்டன் ராண்டி ஆர்டன் ஆஃப்ரிக்காவில் ஒருக்கா பார்த்தீங்கன்னா ஷோ நடந்துச்சு. அவருக்கு மேட்ச் இருக்குது. மேட்ச் நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு மிகப்பெரிய யூடியூப் செலிப்ரிட்டியே என்னன்னு தெரிலங்க, அவன் ஏதோ ஒரு கேமராவில் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் அவன் தயார் சண்டைக்கு தயாராக இருக்க மாதிரி வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான். ராண்டி ஆர்டன் ரிங்கில் வந்த உடனே செக்யூரிட்டி கார்டு எல்லாத்தையுமே தாண்டி வந்து ராண்டி ஆர்டனுக்கு உண்மையிலேயே லோ ப்ளோ போடுறான். யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல இப்படி உண்மையிலேயே அடித்தா எப்படி இருக்கும். அவர் அன்றைக்கி சேஃப்டியாக கூட வரல, வலி உயிரை பிடிச்சி ராண்டி ஆர்டனுக்கு செக்யூரிட்டி கார்டெலாம் தாண்டி அடிக்க போயிட்டார். செக்யூரிட்டி கார்டெலாம் தடுக்க மாதிரி தானே காட்டினாங்க. ஆனால் அங்கே இருக்க ஃபேன்ஸ்லாம் காட்டுறாங்க. ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா அவருடைய மூக்குலேயே ஒரு குத்து, மூக்குலேயே கண்ணில் ஒரே குத்து. ஸோ நான் கூட பார்த்தீங்கன்னா அது லைட்டாக தான் விழுந்திருக்குன்னு நினச்சேன். ஆனால் பேக் ஸ்டேஜில் டபிள்யூ அவர் பிடிச்சி மன்னிப்புக்காக ஒரு வீடியோ எடுத்திருப்பாங்க. அதில் பாருங்கள், ராண்டி ஆர்டன் குத்துன்னு குத்துல அவரோட கண்ணு சவந்திருக்குது தெரிஞ்சிருக்குது. தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் வம்பு இழுத்து அவருடைய கண்ணை பரிதாக கொடுத்துட்டாரு. இதே மாதிரி ஒரு சம்பவம் ஏடபிள்யூ நடந்திருக்குது. எம்ஜிஎஃப் கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப அத்துமீறி ஒரு ரசிகர் பேசியிருக்கிறாரு. உடனே எம்ஜிஎஃப் பார்த்தீங்கன்னா அவருடைய மூக்குலேயே ஒரு குத்து குத்துன்னு குத்துல பாருங்களேன், கண்ணாடி தொப்பிலாம் பறந்துருச்சு. அடுத்தது இயோஸ்காய். இயோஸ்காய்க்கும் ஒரு சங்கட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அவங்க என்எக்ஸில் சண்டை போடும்போது you back to China, சைனாக்காரி சைனாக்கு போடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இயோஸ்காய் ரொம்ப விவரங்க, ஏய் மயிரே நான் வந்து ஜப்பான்லேருந்து வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பிட்டுன்னு சொல்லியிருக்காரு. பிட்டுன்னு அர்த்தம் என்ன வார்த்தை அப்படிங்கிறது தெரியும். அடுத்து சாமி ஜெயன், அவரையும் பார்த்தீங்கன்னா வார்த்தையால் can you get the fuck away from me ப்ளீஸ். அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சுன்னு கேட்டிருக்காரு. அது என்ன கேட்டிருக்காரு? நீங்கள் என்ன வந்து பண்ண முடியுமா? ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளையை பார்த்து கேட்டிருக்காரு. ஐயோ பாவங்க. அது கடைசியில் கேட்டிருக்காரு, உங்களுக்கு இங்கிலீஷில் தெரியுமான்னு. அவர் கேட்டிருக்காரு, ஏன் I am understand English தெரியாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கனடியனில் க க அவர் ஃப்ரெஞ்சு தானே தெரியும், ஃப்ரெஞ்சு தெரியும்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் கேட்டிருக்காரு போல இருக்கு. அவர் இங்கிலீஷ் தெரியும் தெரிந்தேன்னா அவருக்கு நோஸ் கட் ஆகிட்டு. அடுத்தது Kevin Owens and Scott Hall ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ப்ளே கிரவுண்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே ஃபேன்ஸ் எல்லாம் இருந்துருக்கிறாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாக ஃபன்னியாக பண்ணும்போது ஃபேன்ஸ் ஒருத்தவங்க கடுப்பேற்றிட்டாங்க. நார்மலாக ஃபன் பண்ணாலும் சரி, நம்ம கீழே தள்ளி விட்டு அதுக்கு மேலே ஸ்காட் ஹால் இதுக்கு மேலே நடக்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட் நடத்திருக்கிறாங்க. அவர் கடுப்பாயிட்டார். என்ன பண்ணார் தெரியுமா? ஃபேனை தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்டா டபிள்யூபிள்யூல பண்ணீங்கன்னா ஓகேன்னு சொல்லிடுவேன், பொது இடத்துல வச்சு என்ன அசிங்கப்படுத்துறீங்க, இன்சல்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாரு. லெஜெண்டரி ரெஸ்லர் ரிக் பூட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் இறந்து போயிட்டார். இதை இசிடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா பெருமனியாக கொண்டாடினாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மௌன அஞ்சலி கொண்டாடும் போது ஃபக் you man, பணத்துக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, காசு கொடுத்து முன்னாடி டிக்கெட் எடுத்திருக்கோம், என்ன ஷோ நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தையில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு டட்லி பாய்ஸ் பார்த்தீங்கன்னா விளக்கு அடிக்கிறாங்க. நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுத்திருக்கிறீங்க, நீங்கள் ஒரு wrestling ஃபேன், நீங்கள் பை ஃப்ரண்ட் டிக்கெட் எடுத்திருக்கீங்க, அதுவும் ஃப்ரண்ட் ரோலில் எடுத்திருக்கீங்க, ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் எந்த ஒரு ஃபக்கிங் ஆஸ்க்காகவும் இங்கே ஃபக்கிங்னா புரிஞ்சிருக்கும், அதுக்காக நீங்கள் பே பண்ணி பார்க்கணுங்கிறது அவசியம் கிடையாது. வாயை மூடிட்டு உங்களுடைய விஷயத்தை பார்க்குறேன்னா பாருங்கள், இல்லாட்ட இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஃபேன் சொல்லியிருக்காங்க நாங்கள் மணி பே பண்ணியிருக்கோன்னு. அப்போது அந்த டபிள்யூசிடபிள்யூடைய சேர்மனாக இருந்த பால் ஹேமன் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்களா, அதை டபுள் மடங்காக வாங்கிக்கோங்க, டபுள் என்ன த்ரிபிள் மடங்காக கூட வாங்கிக்கோங்க, இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா எந்த ஒரு ரெஸ்லரையும் இன்சல்ட் பண்ணுறது நீங்கள் ஃபே காசு கொடுத்து ஃப்ரண்ட் ரோலில் பார்த்தா கூட அது எங்களுக்கு திருப்தி அளிக்காது, மரியாதையாக உங்கள் பணத்தை டபுள் மடங்காக வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எடி குரேரை பற்றி தான். பொதுவாகவே ப்ரோ ரெஸ்லிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்தாங்கன்னா செக்யூரிட்டி கார்டு வந்து தடுத்துருவாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன wrestling கம்பெனியில் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் அட்டாக் பண்ணிட்டாங்க, மற்ற ரெஸ்லர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த ஃபேனை பார்த்தீங்கன்னா நொங்க எடுத்துருவாங்க. இதே மாதிரி தான் ராமன்டனுக்கும் எடி குரேருக்கும் லேடர் மேட்ச் டைட்டில் மேட்சாக நடந்தது. அதில் ஃபேன்ஸ் ஒருத்தர் எடி குரேரை வந்து டைட்டில் எடுக்க போறாருன்னு சொல்லிட்டு லேடரில் கீழே தள்ளி விட்டார். அவர் எவ்வளோ கோவம் வரும், செம கோவத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேனை தடுத்து தடுத்து நிறுத்த வந்த ரெஃபரியும் சேர்த்து ஃபேனையும் சேர்த்து அடி அடி நொத்தலை கிளப்பிட்டாரு. ஏன்டா நான் உயிரை கொடுத்து சண்டை போட்டுட்ருக்கேன், நீ லேடர்லேருந்து எனக்கு தள்ளி விட பார்த்து சாவா பாக்கியவா பார்க்குறேன்னு சொல்லிட்டு அடி பின்னி எடுத்துட்டாரு. இந்த மூமெண்ட் பார்த்தீங்கன்னா அப்போ ரொம்ப பெருசாக பேசப்பட்டது. இதே ஷோவில் தான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டரிக்கும் ஃபேன்ஸ் அசிங்கப்படுத்திருக்காங்க. கிறிஸ்டரிக்கோக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த பேனா ஒரு ஸ்டிக்கு இதெல்லாம் தூக்கி எறிஞ்சு ரொம்ப கேவலப்படுத்திருக்காங்க. ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் கேவலப்படுத்தினாலும் உங்களை மாதிரி கேவலமாக நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஃபேனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக திட்டிருப்பாரு கிறிஸ்டரிக்கோ. கிறிஸ்டரிக்கோ அட்டாக் பண்ணியிருக்காரா? எஸ், ஃபேன்ஸ் அட்டாக் பண்ணியிருக்காரு. ஆனால் இது டபிள்யூபிள்யூ இல்லை, ஏடபிள்யூல. ஏடபிள்யூ இருக்கா அவருக்கும் கெனியோமாக்கும் மேட்ச் நடக்கும்போது, ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாரி கெனியோமாக்கா சொல்லிட்டேன், எம்ஜிஎஃப்க்கும் மேட்ச் நடக்கும்போது சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனை பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்திருப்பாரு. ஆக்சுவலி அவர் ஒரு பாடகர். அவரை சுத்தமாக பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிக்கோக்கு பிடிக்காது. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு அன்ஸ்கிரிப்ட் மூமெண்ட் தான். ஸோ அவரை பார்த்தோன்னே செம கடுப்பாகி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் டபிள்யூ செக்யூ ஏடபிள்யூ செக்யூரிட்டி கார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ண தப்பு தான், என்ன மன்னிச்சுக்கோங்க சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு அந்த யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. பின்ன கூட்டிகிட்டு வந்து அடித்தா சும்மா இருப்பாங்களா? ஸோ அடுத்தது பிரெட் ஹார்ட். இது டபிள்யூடபிள்யூடைய ஹால் ஆஃப் ஃபேம் செரிமனியில் நடந்தது. பிரெட் ஹார்ட்டும் அவர் டேக் டீம் பார்ட்னரும் பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேமாக செலக்ட் ஆகிட்டாங்க. அவர் பார்ட்னர் வந்து உயிரோடு இல்லை, அதனால் அவருடைய பொண்ணை பார்த்தீங்கன்னா அன்றைக்கி செரிமனிக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அன்றைக்கி நடந்த விஷயத்தை நீங்கள் டிவியில் பார்த்துக்க மாட்டீங்க. பிரெட் ஹார்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வந்து அப்படியே ஒரு ஸ்பியர் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவங்க கூடயே சேர்ந்து நெட்டாலையும் பார்த்தீங்கன்னா ரோல் ரோல் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. சரியான அடி தாத்தாக்கு, பயங்கரமான அடி. என்ன கோவத்தில் என்ன வன்மத்தில் அடிச்சான்னு தெரியல, பயங்கரமான அடி. உடலையே பிரெட் ஹார்ட்டை என்ன கோவத்தில் இருந்து தெரியல, அடி பிச்சு எடுத்துட்டான். உடனே செக்யூரிட்டி கார்டெலாம் எடுத்து அந்த பையனை கூப்பிட்டுட்டு கேட்டிருக்காங்க, எதுக்காக அடிச்சேன்னு கேட்டதுக்கு அவருடைய மேட்சஸ்லாம் எனக்கு பிடிக்காது, அவர் அடிக்கணும்னு தோணுச்சு, அதனால் அடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவன் கொஞ்சம் சைக்கோவாக இருப்பானுன்னு சொல்லிட்டு அவனை தூக்கி ஜெயிலில் போட்டானுங்க. ஐயோ பாவம், கிழவன் அடிக்க போய் நம்ம ஜெயிலில் களி தின்ற நிலைமை ஆயிடுச்சு இந்த பையனுக்கு.
இந்த விஷயம் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
முன்னாடி நடந்தது தான். seth Rollins பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிச்சு விளையாடிட்டு அப்படியே போயிட்டு இருக்கும்போது ரசிகர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவருக்கு மேலே என்ன கோவம் தெரியல, ஓடி வந்து seth Rollins அட்டாக் பண்ணி அவருடைய மெயின் பாயிண்ட்லேயே அட்டாக் பண்ண பார்க்குறாரு. அவர் செம்ம கடுப்பாயிட்டாரு. மெயின் பாயிண்ட்லேயே அடித்தா அவர் காலால் பார்த்தீங்கன்னா ஃபேனோடைய கட்டையாலேயே ஒரு அடி, ஃபேன் பார்த்தீங்கன்னா சுருண்டுட்டான். ஏன்னா எந்த இடத்துல அடித்தா இவன் சுருண்டுவான்னு நல்லா தெரியும்ல, காலால் ஒரே மிதி, அவ்வளோதான். ஃபேனை அட்டாக் பண்ண பார்த்தாரு. அதுக்கப்புறமா ரெஃப்ரீஸ் எல்லாருமே வந்து ஃபேனை தடுத்து ஃபேனை சேவ் பண்ணிட்டாங்க. ஒரு வேளை seth Rollins கோவமாக இருக்காரு, அட்டாக் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு அந்த ஃபேனையும் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எதுக்குப்பா அடிச்சா அப்படின்னு கேட்டால் வழக்கமான பதில் தான், அவன் எனக்கு பிடிக்காது அதனால அடிச்சேன்னு. போகிற பக்கம் பார்த்தா ரசி ரெஸ்லர்ஸை அட்டா இன்னொரு இன்னொரு ரெஸ்லர் அட்டாக் பண்ணதுக்கு பதிலாக ஃபேன்ஸே ரெஸ்லர்ஸை அட்டாக் பண்ணிடுவாங்க போல இருக்குது. நடக்கிற காலத்தை பார்த்தா அப்படிதான்.